வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது யார் யாரும் எப்படியெல்லாமோ கதை கட்டினாருன்னு சொல்லலாம். அதோடு சேர்ந்து எடப்பாடியும் கதை கட்டினார். தவெக எங்களோட தான் கூட்டணி, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, பாஜக பக்கம் சேராது, அப்படியே சேர்ந்தாலும் நாங்களும் கலந்து கொள்வோம். அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவிங்க. ஏன்னா நாங்கள் தான் தலைமை அப்படின்னா நாங்கள் தான் வந்து முதலமைச்சர் பதவி. நாற்பது சீட்டாக வச்சுக்கிடுங்க. இன்னும் ஒரு தகவல், பாஜக ரெண்டு பேரும் பாதிக்கு பாதி போட்டுக்கலாம், எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ வந்துக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான தகவல். கரூர் சம்பவத்துக்கு பின்னால் அந்த ஒரு முப்பத்தி எட்டு நாளுக்குள்ள எடப்பாடி பட்ட பாடு, பாஜக பட்ட பாடு கொஞ்சமா நெஞ்சமா. இந்த குமாரபாளையத்தில் அப்படியே தேர்தல் பிரச்சாரமாக வர்றாரு பார்த்தீங்களா? பார்த்த வகையில் கொடி பறக்குது, என்ன பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, என்னென்னமோ பேசினார். அவங்க ஆளவே வந்து தவெக கொடியை பிடிச்சி நிற்க வச்சுக்கிட்டு இவராக பேசுகிறார், கொடி பறக்குது பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு. அப்போவே வந்து அங்கே இருக்கக்கூடிய தா இது தாவேக்காவினுடைய மாவட்ட செயலாளர் சொன்னார், எப்பா கட்சியினுடைய கட்டுப்பாடு அது இருக்கு, புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா, மற்றபடி வேறு யாராவது விஜய் சொன்னாரா, யாருமே சொல்லாத அளவு நீங்கள் எதுக்கு அந்த கூட்டத்தில் போய் நிற்கிறீங்க, அது கொடியோட அந்த மாதிரி அத்து மீறி யாரும் நிற்காதீங்க சொல்லிட்டு ஒரு போடு போட்டார். புஸ்ஸி ஆனந்த் கூட அந்த மாதிரி சொல்ல, ஏன்னா அவர் தலைமறைவாக இருந்தார் அந்த நேரத்தில். மற்றபடி விஜய்கிட்டேருந்து கூட ஒரு எந்த ஒரு அறிவிப்புமே வரல. இதை பார்த்துட்டு அவரும் பார்த்துருப்பார், டிவியில் பார்த்துருப்பார், பத்திரிகையில் படிச்சிருப்பார். யாரா அது நம்மளுடைய ஒரு அறிவுரை இல்லாமல் தவெக கொடியோட ஒரு தவெக தொண்டன் நிற்கிறான், இவன் உண்மையிலேயே தவெக தொண்டனா இல்லை அதிமுக வந்து மேலே சட்டையும் பேண்டையும் போட்டு நிற்க வச்சுருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்கல. மற்றபடி வந்து அப்படி ஒரு நபர் உண்மையே இருந்தாலுமே ஒரு தவெக தொண்டராகவே இருக்கட்டுமே, நிற்கக்கூடாது அந்த மாதிரி கூட விஜய் அறிக்கையும் எழுது எதுவுமே எழுதலை. ஆனால் அங்கே உள்ள ஒரு மாவட்ட செயலாளர் நச்சுன்னு விட்டார். அதுக்கு பின்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரிலாம் ஒரு குளறுபடி எடப்பாடி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் அடிக்கடி ஆர்பி உதயகுமார், ஆமாம் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டும், சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்ததுனால தான் இன்னைக்கு வந்து பவன் கல்யாண் துணை முதல்வராக இருக்கிறார். முடி எடுக்காதனால தான் சிரஞ்சீவி இன்னைக்கு வந்து பழையபடி நடிக்க போயிட்டார்.
இந்த மாதிரிலாம். அப்புறம் செல்லூர் ராஜும் பல விதமான ஒரு பேச்சுக்கள், விஜயை வந்து அதிமுக கூட்டணிக்குள் இழுக்குமாறு பேச்சுக்கள், ஆமாம் என்னென்னமோ பேசுனாங்க. அதை வச்சு எடப்பாடியும் கொடி பறக்குது, அந்த குடுகுறுப்பான்னு சொல்லுவாங்களா, கடகடன்னு ஆட்டம் பறக்குது, நோட்டம் வருது, பணம் வருது, பணம் வருது, குடு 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 குடும்பாங்க. அந்த குடுகுடுப்புக்கார நாட்டம் எடப்பாடின்னு சொன்னார். அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் இடையில ஒரு போன வாரத்தில் ஒரு சின்ன ஒரு ரிப்போர்ட் அவர் கையில், ஆமாம் உளவுத்துறை ரிப்போர்ட் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பார் தனியார் துறையில். நீ தவெகவோட கூட்டணி சேர்ந்துன்னா அதிமுக இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்தோன்னா அப்படியே ஆஃப் ஆயிட்டார். யாரு? எடப்பாடி. அப்படி ஒரு சூழலில் தான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் தவெகவுடைய பொதுக்குழு நடந்திருக்கு மாமல்லபுரத்தில். அதில் வந்து பன்னெண்டு தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமான ஒரு தீர்மானம் என்னன்னு கேட்டால், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி சேருவது அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து தலைவரை பார்த்து முடிவு எடுத்துக்கலாம், அவர்கிட்டயே பொறுப்பு ஒப்படைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம். அடுத்தது வந்து எங்கள் தலைமையில் தாங்க, ஆமாம் எங்கள் தலைமையில் தான் வந்து கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்வர் வேட்பாளர் விஜய் அதையும் அறிவிச்சிட்டாங்க. ரெண்டு விதமான இதை எடப்பாடி பார்த்த உடனே ஆல்ரெடி கப் சிப்பு, இப்போ சுத்தமாக கப் சிப். எடப்பாடி இனிமேல் தவெகவை பற்றி பேசவே மாட்டார். ஆமாம், நாங்களாம் ரொம்ப கொதித்து போய்விட்டோம்னு சொல்லிவிட்டு சில தவெக தொண்டர்களே வந்து எங்கள்கிட்ட சொன்னாங்க, என்னங்க இது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு போட்டு எங்கள் தலைவர் சொல்கிறாரு, இது எந்த அளவுக்கு உண்மை புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியுமா, விஜய்க்கு தெரியுமான்னு தெரியல. இவர் பாட்டுக்கும் வந்து கொடி பறக்குதுங்க அப்படிங்கிறார் எடப்பாடி. இவர் போய் கலந்துருக்கிறது வந்து பாஜக பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள கும்பல், என்ன பாசிசமா பாயாசமான்னு பேசினார் விஜய். இப்போ என்னடான்னா அவரோட சேர்ந்து ஒட்டி உறவாடக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்கு, கூட்டணி அப்படிங்கிற பேச்சு போயிட்டுருக்கு. ஒன்றுமே புரியலையேங்க. தாவேக்காவா வேற என்ன, நாங்கள் எவ்வாறு அந்த தா கட்சியை நம்புவது கூட பலவிதமான ஒரு புலம்பல்கள் நிறையா தவெக தொண்டர்கள் புலம்புனாங்க. இப்போ இதெல்லாம் முறியடிக்கும் வண்ணமாக அற்புதமான ஒரு தீர்மானம். ஆமாம், ஃபஸ்ட்டே அதனுடைய நிலைப்பாடு இருந்தாலுமே கூட அது மூடி மறைக்கப்பட்டு, இந்த மாதிரி அதிமுக பாஜகவால் மூடி மறைக்கப்பட்டு அப்படியே மேலோட்டமாக அவங்க குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. சரி, விஜய் அவ்வளோதான், கட்டாயமாக வெளியே வரமாட்டார், புஸ்ஸி ஆனந்த் அவ்வளோதான், அப்படியே கடல் மேலே படகுல இருக்கு அப்படியே போயிடுவார். இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு தகவல் இங்கே மாட்டினது மதிய அழகனும் மற்றபடி பவுன்ராஜும் ராஜமோகன் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பலவிதமான தகவல் சென்றுட்டு தான். இன்றைக்கி அப்படி கிடையாது, எல்லாத்தையும் உடைத்து எரித்து நம்ம சிதைத்து பொதுக்குழுவை கூட்டிட்டாங்க. அதில் போட்ட தீர்மானம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக இருக்குது எடப்பாடிக்கு. இனி யார் கூட்டணி வரப்போறா? ஒன்றுமே கிடையாது.
பாஜக ஆல்ரெடி அதுவும் வந்து இவர் விருப்பப்பட்டுலாம் கூட்டணி சேர்க்கல பாஜகவை. பாஜக வந்து ஏதோ ரெண்டு சீட்டாக கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு அமித்ஷாவா வழிய கண்ட ஃபைலை காமிச்சு ஆளை மிரட்டி உருட்டி அடிக்கடி டெல்லிக்கு வர வச்சு எல்லாம் உட்காந்து பேசி கீசி கட்டாயமாக கூட்டணி வச்சே தான் ஆகணும்னு போட்டு வலுக்கட்டாயமாக ஆமாம் பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கு. அவ்வளோதான், வேற யார் இருக்கு அப்புறம் ஒன்றும் கிடையாது. இந்த பக்கம் விசிகா, ஆமாம் திருமாவளவன் ஐயாவை இழுத்துட்டு இருக்கிறாங்க. அவரு எத்தனை ஆயிரத்தி முந்நூறு தடவை சொல்லிட்டார், என்ன சொன்னாலும் சரி திமுக கூட்டணி விட்டு நாங்கள் வெளியே வரமாட்டோம்னு சொல்லிட்டார். அதன் அடிப்படையில் அதுவும் போச்சு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான். அந்த பக்கம் பாஜக கூட்டணி பார்க்குற சமயத்தை ஒன்றுக்கு விளங்காத ஏசிஎஸ் மற்ற உதிரி கட்சிகள், ஆமாம் மிகப்பெரிய எதிர்கட்சின்னு கூட சொல்ல முடியாது, சும்மா உதிரி கட்சிகள். சி கே வாசன், இந்த தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் வந்து எத்தனை ஓட்டு விழுன்னு தெரியாது. இந்த பொழப்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் இன்னைக்கு அவங்க பொதுக்குழுவை கூட்டி வந்து ரொம்ப அதிகமான இடங்களை கேட்பது பாஜக கூட்டணி போட்டு அது ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அது எப்படி தருவாங்க? புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் அவர்களுக்குள்ளே கணக்கு பார்த்திருந்த வகையில், அவர்களுடைய கனவு கண்டு கொண்டிருந்த வகையில் அதிமுகவோட கனவு அவுட்டு, ஆமாம் பாஜகவோட கனவு அவுட்டு. ஆமாம் இதன் அடிப்படையில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத விஜய் காப்பாற்றி விட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிரும் சாதாரண கிடையாது. உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை பேருக்கு உரிமை. பாஜக அப்படி இல்லை, இஸ்லாமிய பக்கத்தில் சேர்க்க மாட்டாங்க. அதிமுக அதன் அடிப்படையில் வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டை காலி பண்ணிட்டா முடிஞ்சு. ஆமாம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் நெருங்குவதற்கு வழி இல்லை. ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொன்னாரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, மற்றபடி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று எதா இருந்தாலும் நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்னு அப்படியே உல்ட்டா அப்படியே உல்ட்டா. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை மக்கள் உல்ட்டா அடிப்பாங்க. ஆமாம் அந்த உல்ட்டாவை வந்து பாஜகவை அனுபவிக்க போது, அதிமுகவும் அனுபவிக்க போகுது இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.